தனது காதலரை அறிமுகம் செய்து திருமணத்தை உறுதி செய்தார் பிரபல திரைப்பட நடிகை கீர்த்தி சுரேஷ். தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக இருப்பவர் கீர்த்தி சுரேஷ். தளபதி விஜய், தனுஷ், சூர்யா, மகேஷ் பாபு உள்ளிட்ட பல முன்னணி நட்சத்திரங்களுடன் இணைந்து இவர் பல்வேறு திரைப்படங்களில் நடித்துள்ளார். மேலும் சோலோ ஹீரோயினாகவும் பல திரைப்படங்களில் நடித்தார், நடித்தும் வருகிறார். தமிழ், தெலுங்கு, மலையாளம் என கலக்கிக் கொண்டிருக்கும் கீர்த்தி சுரேஷ் தற்போது பாலிவுட் பக்கமும் சென்றுள்ளார். அட்லி தயாரிப்பில் இயக்குனர் கலீஸ் இயக்கத்தில் உருவாகியுள்ள பேபிஜான் படத்தில் கதாநாயகியாக நடித்திருக்கிறார் கீர்த்தி சுரேஷ். இந்தியில் ஹீரோயினாகவும் அறிமுகமாகியுள்ளார் கீர்த்தி சுரேஷ். பேபிஜான் படத்தின் பாடல் சமீபத்தில் வெளிவந்து மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த வாரம் நடிகை கீர்த்தி சுரேஷின் திருமணம் குறித்து பல தகவல்கள் வெளிவந்தது. கீர்த்தி சுரேஷ் தன்னுடைய பதினைந்து வருட காதலனான ஆண்டனி என்பவரை திருமணம் செய்யப் போகிறார் என கூறப்பட்டது. கீர்த்தி சுரேஷ் பதினைந்து ஆண்டுகள் நாங்கள் இருவரும் காதலித்து வருகிறோம் என கூறி தனது வருங்கால கணவருடன் எடுத்துக்கொண்ட அழகிய புகைப்படத்தை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார்.